திருச்சிற்றம்பலம். அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை பெற்றது திருமுறைகள். ஆம், தேவார திருமுறைகளை நாள்தோறும் பாராயணம் செய்து வருகின்ற காலங்களில் நாம் நினைக்காத அற்புதங்கள் பலவற்றை நிகழ்த்தி காட்டும் வல்லமை உடையது தமிழ் வேதமாம் தேவார திருமுறைகள். அப்படி நீரினால் வரும் துன்பங்களை ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் காந்தார பஞ்சமம் என்ற பண்ணை பாடியே நீரினால் வரும் துன்பங்களை வென்றிருக்கின்றார்கள். அப்படித்தான் இங்கே ஞானசம்பந்தர் அவருடைய தல யாத்திரையிலே 244வது தலமாக கொள்ளம்பூதூர் என்னும் தலத்திற்கு வருகின்றார். அந்த கொள்ளம்பூதூர் என்னும் தலத்திலே தற்போது திருக்களம்பூதூர் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த தலத்திலே அக்கறையிலே இருக்கின்ற கோயிலுக்கு செல்வதற்காக அங்கே ஓடம் இருக்கின்றது. ஆனால் ஓடம் செலுத்துபவர் இல்லாமையால் வெகுநேரம் காத்திருந்த ஞானசம்பந்த பெருந்தகையார் தன்னுடைய அடியார்களோடு அந்த ஓடத்திலே ஏறிக்கொண்டு கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர் என்று இந்த பதிகத்தை பாட ஆள் இல்லாமல் இந்த ஓடம் செலுத்தப்பட்டது. அதைத்தான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே என்று ஈற்றடியோடு இது ஈரடி மேல் வைப்பு என்னும் புதிய செயல் வகையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. காந்தார பஞ்சம பண்ணிலே பாடிய ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் நீரினால் வரும் துன்பங்களையும் நீரினுடைய ஆற்றலையும் வென்றிருக்கின்றார்கள். அதற்கு உதாரணமாகத்தான் இந்த திருக்கொள்ளம்பூதூர் திருத்தலத்தினுடைய தேவாரம். இந்த திருக்கொள்ளம்பூதூர் என்பது தற்போது திருக்களம்பூதூர் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே தலவிருட்சமாக சொல்லப்படுவது வில்வ மரம். வில்வ ஆரண்யேஸ்வரர் என்றே சுவாமிக்கு பெயர். இறைவி பெயர் சவுந்தரநாயகி அழகு நாச்சியார் என்று பெயர். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், காண்டீப தீர்த்தம், அர்ஜுன தீர்த்தம், முள்ளியாறு என்பது. வழிபட்டு பேறு பெற்றோர் ஆதிசேஷனும் இடைக்காடரும் அர்ஜுனனும் வரகுண பாண்டியரும் கோச்செங்கட் சோழன் என்ற மன்னனும் வசிஷ்டரும் அகத்தியரும் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். ஞானசம்பந்தர் பாடிய காந்தார பஞ்சம பண்ணிலே அமைந்த தேவாரம்.
கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்க. கொட்டமே கமழும் கொள்ளம்பூதூர் நட்டம் ஆடிய நம்பனை உள்க. செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்கு மாறருள் நம்பனே. குவளை கண்மலரும் கொள்ளம்பூதூர் தவள நீரணி தலைவனை உள்க. செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்கு மாறருள் நம்பனே. ஓடம் வந்தணையும் கொள்ளம்பூதூர் ஆடல் பேணிய அடிகளை உள்க. செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்கு மாறருள் நம்பனே. குரக்கினம் பயிலும் கொள்ளம்பூதூர் அரக்கனை செற்ற ஆதியை உள்க. செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்கு மாறருள் நம்பனே. நீரக கழனி கொள்ளம்பூதூர் தேரமன் செற்ற செல்வனை உள்க. செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்கு மாறு அருள் நம்பனே. கொன்றை சேர் சடையான் கொள்ளம்பூதூர் நன்று காழியுள் ஞானசம்பந்தன் இன்று சொன்மாலை கொண்டு ஏத்தவல்லார் போய் என்று வானவரோடு இருப்பாரே. என்று வானவரோடு இருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.